சென்னையில் விநாயகர் சிலைகளை அமைக்க பெருநகர காவல்துறை சார்பில் பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. சென்னையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிலைகளை வைத்து வழிபடும் பல்வேறு அமைப்பினருடன் மாநகர காவல்துறை சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விநாயகர் சிலைகளை நிறுவி வழிபாடு செய்வதற்கான அறிவுரைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டன. இதுகுறித்து சென்னை பெருநகர காவல்துறையின் செய்திக்குறிப்பில் பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி விநாயகர் சிலைகள் நிறுவும் இடத்தின் நில உரிமையாளர்கள், சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள், தீயணைப்புத்துறை, மின் வாரியம், சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரி ஆகியோரிடமிருந்து தடையில்லா சான்றுகள் பெற்றிருக்க வேண்டும். நிறுவப்படும் சிலையின் உயரம் அடித்தளத்தில் இருந்து மேடை வரை 10 அடிக்கு மேல் இருக்கக்கூடாது. பிற வழிபாட்டு தலங்கள், மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றின் அருகில் சிலைகள் நிறுவப்படுவதை தவிர்க்க வேண்டும். மத வெறுப்புணர்ச்சியை தூண்டும் வகையிலோ பிற மதத்தினரின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலோ முழக்கமிட இடம் தரக்கூடாது. சிலைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இரு தன்னார்வலர்களை 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் நியமிக்க வேண்டும். நிகழ்ச்சி நடக்கும் வளாகத்தில் அரசியல் கட்சிகள் அல்லது மத தலைவர்கள் ஆகியோருக்கு ஆதரவான விளம்பரங்கள் வைக்கக்கூடாது. விநாயகர் சிலைகளை கரைக்க காவல்துறை அனுமதிக்கப்பட்ட நாட்களில் அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே 4 சக்கர வாகனங்களில் சிலைகளை எடுத்து சென்று அமைதியான முறையில் கரைக்க வேண்டும். விநாயகர் சிலை நிறுவப்பட்ட இடங்கள், ஊர்வல பாதைகள் மற்றும் கரைப்பிடங்களில் வெடிகள் வெடிக்க அனுமதியில்லை என்று கூறப்பட்டுள்ளது.